இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
வாழ்வை அழகாக்குவோம். இன்று நவம்பர் பதினான்காம் தேதி எல்லோருமே தெரிந்த ஒன்று, குழந்தைகள் தினம். முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயாவை எல்லாருக்குமே பிடிக்கும், அந்த குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அவர் ஒரு முறை ஒரு பெண்கள் படிக்கின்ற பள்ளிக்கு ஒரு விழாவுக்கு செல்கிறார். அந்த விழாவுக்கு சென்று அந்த விழாவை சிறப்பிக்கின்றார், அற்புதமாக பேசுகிறார். பேசிட்டு விழா முடிந்த பிற்பாடு அவர் வழக்கமாக அந்த மாணவர்களோடு உட்கார வச்சு உரையாடுவார். மாணவர்கள் கேள்வி கேட்பாங்க, இவர் பதில் சொல்லுவார். அது மாதிரி அந்த விழா முடிஞ்ச உடனே அவர் நிறைய கேள்வி கேட்குறாரு, மாணவர்கள் நிறைய கேள்வி கேட்குறாங்க, அப்படி பதில் சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கிறார். அப்போ அந்த நேரம் அவர் போன நேரம் வந்து உலக அழகியாக ஐஸ்வர்யா ராய் தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரம். அப்போ சும்மா எதேச்சையாக இவர் அப்துல் கலாம் ஐயா கேட்குறார், அதாவது உலக அழகியாக ஐஸ்வர்யா ராய் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள், ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை அந்த மாணவர்கிட்ட பார்த்து கேட்குறார். மாணவிகள் அங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க. இது மாதிரி அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, இயற்கையில் அழகாக இருக்கிறாங்க, அதனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, அவங்க ரொம்ப படிச்சிருக்காங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு நிறைய ஒரு இன்ட்ராக்ஷன் அப்படியே மாணவர்கள் சொல்ல சொல்ல அப்படியா அப்படியான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆனால் இவர் எதிர்பார்த்த பதிலை காணாம். அப்போ ஒரு மாணவி மட்டும் எழுந்து நின்று கை தூக்குது, டக்குன்னு எழுந்திருச்சு எழுந்திருச்சு டக்குன்னு கேட்குது, அந்த போட்டியில் நான் கலந்துக்கலை, அந்த போட்டியில் நான் கலந்துக்கலை, நான் கலந்துக்கிட்டால் நானும் உலகழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பேன்னு சொல்லி அந்த மாணவி சொல்லுது. உடனே எல்லாரும் சத்தமாக சிரிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் நகைச்சுவையாக இருந்தாலும் ஒரு பக்கம் பயங்கரமாக கை தட்டுறாங்க, தைரியமாக எழுந்துச்சு சொன்னிச்ச பாருங்கன்னு சொல்லி எல்லா மாணவிகளும் சேர்ந்து கை தட்டுறாங்க. கை தட்டின உடனே அப்துல் கலாம் ஐயாவும் சேர்ந்து கை தட்டுறாரு. எல்லாரும் கைத்தட்டி முடிச்சிட்டாங்க, இவர் மட்டும் கடைசியாக வர கை தட்டிகிட்டு இருக்கிறார். மாணவிகளுக்கெல்லாம் ஒரே வியப்பு, என்னடா இவர் இப்படி கை தட்டுறாரே என்று அவர் எல்லா மாணவிகளும் வித்தியாசமாக பார்க்குறாங்க. பார்த்த உடனே குட், சரியான பதில், இது சரியான பதில் என்று அப்துல் கலாம் ஐயா அந்த மாணவியை பார்த்து சொன்னார். சரியான பதில். உன் அழகை நிர்ணயிப்பதற்கு அடுத்தவன் யாரு? நீ அழகுதையா, நீ எப்பவுமே அழகு, உன் அழகை யாரையும் நிர்ணயிக்க முடியாது.
அப்போ உன் அழகை நீ மட்டும்தான் நிர்ணயிக்கலாம். அப்போ எப்போ நிர்ணயிக்கலாம்னு சொன்னான்னா ஒரு வார்த்தை சொல்கிறார், கனிவான அன்பும் தளராத நம்பிக்கையும் உயர்வான எண்ணமும் கொண்ட எல்லோருமே அழகுதான் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை சொல்லுவார். கனிவான அன்பும் தளராத நம்பிக்கையும் உயர்வான எண்ணமும் கொண்ட எல்லோருமே அழகுதான். அப்போ உன் அழகை யார் நிர்ணயிக்க முடியாது. இந்த பண்புகள் இருந்தால் இந்த பிறந்த உலகில் பிறந்த எல்லோருமே அழகானவர்கள் தான். இந்த பண்புகளை நீ கொண்டு வாழ்ந்த வாழ்ந்தால் உன் வாழ்வு அழகாக இருக்கும். வாழ்வை அழகாக்குவதற்கு அருமையான பண்புகள். கிறிஸ்திய சிவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே சாலமோனின் ஞான நூல் அற்புதமாக சொல்லப்படுகிறது. எது அழகு? இன்றைய அந்த மக்கள் அன்று படைத்த கடவுளை மறந்துட்டு படைத்த பொருட்கள் தான் அழகு, அவங்க தான் கடவுள் என்று நினைத்தார்கள். காற்று, நிலம், நீர், வானம், இதெல்லாம் வந்து அழகு. அப்போ இவங்க தான், இதுதான் கடவுள். படைத்த பொருளை கடவுளாக நினைத்தார்கள். இது படைத்த படைத்தவரை நினைக்காமல் படைத்த பொருளை கடவுளாக நினைத்ததை வருத்தப்பட்டு சொல்லுகிறார் சாலமோன் ஆசிரியர். முதல் வாசகத்தில் அற்புதமாக சொல்றார். அதாவது படைத்த பொருள் அழகுதான், அந்த அழகை படைத்த அழகை படைத்தவர் எவ்வளவு உயர்ந்தவர், எவ்வளவு அழகானவர், அவரை நீங்கள் பிடிச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் அவரை பிடிக்கின்ற பொழுது நீங்கள் அறிவை பெற்றவர்களாக இருப்பீர்கள். அதுதான் முதல் வசனத்திலே சொல்லப்பட்ட, கடவுளை அறியாத மனிதர் அனைவரும் இயல்பிலேயே அறிவெளிகள் ஆனார்கள். அப்போ ஏன் அறிவெளிகள் ஆனார்கள்? மற்ற எல்லாத்தையும் படைத்த பொருளை கடவுளாக நினைச்சாங்க. கடவுளை அவர்கள் மையப்படுத்தி வாழவில்லை. அப்போ கடவுளை அறிதல் வழியாக ஒருவர் அறிவு பெறுகிறார். அதைத்தான் அற்புதமாக சாலமோன் நூலின் ஆசிரியர் சொல்லுகிறார். ஆக இந்த உலகில் படைத்த பொருட்கள்லாம் அழகாக இருக்குது, நிறைய அழகாக இருக்குது. பொருட்கள் அழகாக இருக்குது, பணம், சொத்து, சுகம், வாழ்வு எல்லாமே அழகாக இருக்குது. ஆனால் இதை விட படைத்தவர் எவ்வளவு அழகானவர், அவரை நாம் அறிதல் வேண்டும், அவருடைய பண்புகளை கொண்டு வாழ வேண்டும் என்று முதல் வாசகத்தின் பிற்பகுதியிலே நமக்கு சொல்லப்படுகிறது. இதே பின்னணியில் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். இரண்டாம் வருகையை பற்றி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, கொஞ்சம் ப மிரட்டுற மாதிரியான ஒரு தோரணைகள் இருக்கின்றன, வார்த்தைகள் இருக்கின்றன. எஸ்கட்டாலஜி என்று சொல்லுவார்களா, நிறைவியல், அதை பற்றி நமக்கு சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்பட்டாலும் அழகுற ஒவ்வொருவரும் வாழ்கிற பொழுது எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த இரண்டாம் வருகையை எதிர்பார்க்கலாம். அதற்கு ஆண்டவர் ஒரு சில உருவங்களை சொல்லுகிறார். அதாவது நோவாவை பற்றி, நோவா காலத்தில் அழிவை பற்றி சொல்லுகிறார். இரண்டாவது லோத்து மனைவி உப்பு சிலையாக மாறிய அந்த அழிவை பற்றி சொல்லுகிறார். அதே போல் ஒருவர் கட்டிலில் இருப்பர், இன்னொருத்தர் ரெண்டு பேர் இருக்கும்போது ஒருத்தர் எடுக்கப்படுறார், இன்னொருத்தர் எடுக்க மாட்டாங்க.
அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் இருவர் மாவரைப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார். அடுத்து பிணம் எங்கேயே அங்கேயே கழுகுகள் கூடும் என்று சொல்லி ஐந்து உருவகங்களை அவர் கோடிட்டு காண்பிக்கிறார். ஏன் இந்த அரை ஐந்து உருவகங்களை கோடிட்டு காண்பிக்கிறார்? ஆக கிறிஸ்து அதாவது மதிப்பீடுகளை நிறைவாக பின்பற்றி வாழ்கின்ற ஒவ்வொருவரும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இரண்டாம் வருகையை எதிர்நோக்க முடியும். ஆக அழிவு என்பது எப்போ வேணாலும் வரலாம், யாருக்கு எப்போ வேணாலும் எது வேணாலும் வரலாம். ஆனால் அழிவை வருகின்ற பொழுது அதை தடுத்தாள் கொண்டக்கூடிய, அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நீ உறுதியோடு பெற வேண்டும். அதுக்கு தான் இந்த ஐந்து இதை சொல்கிறார். அவங்களுக்கெல்லாம் முன்னறிவிக்கப்படாத அறிவு அழிவாக இருந்தது. நோவா காலத்திலையும் சரி, லோத்து அந்த உப்புசிலையும் வரும்போது முன் அறிவிக்கப்படாத அழிவு. அப்போ எல்லோரும் அவரவர் கடமைகளை நிறைவாக கனிவான அன்போடு, தளராத நம்பிக்கையோடு, உயர்வான எண்ணத்தோடு செய்கிற பொழுது, வாழ்கிற பொழுது நாம் அழகாக இருக்கிறோம். அதே நேரத்தில் கடவுளுடைய அனு அரு கரிசனை அன்பு நமக்கு நிறைவாக கிடைக்கும். அதைத்தான் இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு அந்த இரண்டாம் வருகையை பற்றி நமக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கடவுள் கொடுத்த அந்த கட்டளைகளை, மதிப்பீடுகளை நாம் உள்வாங்கி வாழ்கிற பொழுது நிச்சயமாக அந்த ஆண்டவர் இயேசு சொல்லுவார். என் மத்தேயு நற்செய்தியில் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தில் சொல்லுவார், அதாவது என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே, உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். எப்ப ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள்? எப்பன்னா பசியுற்றோரை, தாகமுற்றோரை, அந்நியனாக இருப்போரை, ஆடையின்றி இருப்போரை, நோயிற்று இருப்போரை, சிறையில் இருப்போரை, இவர்களுக்கெல்லாம் நீ நல்லது செய்கிற பொழுது, காண்கிற பொழுது, உதவி செய்கிற பொழுது நிச்சயமாக ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ள முடியும். சின்னம் சிறிய என் சகோதரருக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். இந்த வாழ்வைத்தான் நாம் நம்முடைய குடும்ப வாழ்வில், பணி வாழ்வில் மேற்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்வை நாம் மேற்கொள்ளுகிற பொழுது நம்முடைய தரம் உயர்கிறது, வாழ்வு அழகாக அமைகிறது, வாழ்வு அழகாக அமைகிறது. அதனால தான் எசாயா புத்தகத்திலே அறுபத்தி ரெண்டாவது வசனத்திலே அற்புதமாக, அறுபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்தில் கடவுள் அந்த விடுதலையை நோக்கிய பயணத்திலே அந்த இஸ்ராயல் மக்களுக்கு எப்படிப்பட்ட விடுதலையை கொடுப்பார், அந்த விடுதலை கொடுத்த ஒருபாடு எப்படி அவங்கள வச்சிருப்பான்னு சொல்லி சொல்றார். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். ஆண்டவருடைய கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். உன் கடவுளுடைய கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை உள்வாங்கி வாழ்கின்ற ஒவ்வொருவரும் அழகானவர்கள். அந்த அழகானவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், அழகிய மணிமுடியாக கடவுளுடைய முன்னாடி நீ இருப்ப, அடே கடவுளுடைய கரத்தில் அரச மணிமகுடமாய் இருப்பாய் என்று சொல்கிறார். அப்போ யாரெல்லாம் கடைபிடிக்காமல் இருக்கிறார்களோ அதற்கும் எரேமியா நாலு இருபத்தி ரெண்டுல சொல்லுவார். அதாவது கடவுள் அந்த எரேமியா பார்த்து சொல்றார், இந்த மக்கள் அறிவிலிகளாக இருக்கிறார்கள், என் மக்கள் அறிவிலிகளாக இருக்கிறார்கள் என்பதை நான் அறிந்து கொள்கிறேன் என்று தன்னுடைய வருத்தத்தை அந்த எரேமியா இறைவாக்கினிடம் கடவுள் சொல்லுகிறார். கடவுளை முழுமையாக அறிந்து வாழ்கின்ற ஒவ்வொருவரும் அழகானவர்கள். அப்படி இன்றைய நாளில் குடும்ப வாழ்வில், பணி வாழ்வில், செல்லுகின்ற இடங்களில் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை நீர் வாழ்ந்து பிரதிபலிக்கின்ற பொழுது சாட்சியாக மாறுகிறாய். சாட்சியாக மாறுவதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்வை நீ வாழ்ந்து பிறருக்கு கொடுக்க வேண்டும், பிறருக்கு கொடுக்க வேண்டும். அதுதான் உண்மையான அன்பு, அதுதான் உயர்வான எண்ணம், அதுதான் நம்முடைய வாழ்வுக்கு அழகுக்கு மேல் அழகு சேர்க்கும். ஆம் பிரியமானவர்களை, இப்படி அன்னை அன்று அழகுள்ளவர்களாக இருந்து இந்த பேராலயத்திலிருந்து எல்லோருக்கும் அருளை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர்கள் கிறிஸ்துவின் சீடராக வாழ்ந்து கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை, கடவுளுடைய கொள்கையை முழுவதுமாக வாழ்ந்து இந்த உலகுக்கு கொடுத்தவர்கள், சான்று பகர்ந்தவர்கள். அதுபோல நாமும் கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை உள்வாங்கி வாழ்ந்து எப்பொழுது வேண்டுமானாலும் இறப்பு வரலாம், இரண்டாம் வருகை வரலாம், நம்முடைய கடமைகளை உயர்வான எண்ணத்தோடு செய்து கடவுளின் அருளை நிறைவாக வாழ்ந்து நாம் வாழ்ந்து பிறருக்கு கொடுத்து வாழ நமக்கு வேண்டிய தேவையை, ஆற்றலை, ஆசிரை இந்த பலியின் வழியாக கேட்டு செபிப்போம். ஆமேன்.